இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/1/2026 தை 4 ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று அமாவாசை, பூராடம் நட்சத்திரம். இன்று தை அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 3:30லிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 முதல் 11:30 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் பயம், ரிஷபம் வரவு, மிதுனம் நன்மை, கடகம் ஈகை, சிம்மம் செலவு, கன்னி ஆதாயம், துலாம் நேர்மை, விருச்சிகம் அச்சம், தனுசு லாபம், மகரம் தாமதம், கும்பம் கவனம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.